திருச்சிற்றம்பலம். அருள்மிகு திருநிலை நாயகுடனாகி பிரம்மபுரீஸ்வரர் திருவடிகள் போற்றி போற்றி. திரு ஞான சம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். தோடுடைய செவியன் விடை ஏறியோர் தூவென் மதிசூடி காடுடைய சுடலை பொடி பூசியன் உள்ளம் கவர் கள்வன் ஏடுடைய மலரான் முனை நாட்பணிந்தேத்த அருள் செய்த பீடுடைய பிரமாபுரம் மேவிய பெம்மானிவனன்றே. முற்றலாமை இளநாக மோடேன முளை கொம்பவை பூண்டு வற்றலோடு கலனா பலி தேர்ந்தனது உள்ளம் கவர் கள்வன். கற்றல் கேட்டல் உடையார் பெரியார் கடல் கையால் தொழுதேத்த பெற்றமூர்ந்த பிரமாபுரம் மேவிய பெம்மானிவனன்றே. நீர் பரந்த நிமிர் புன்சடை மேலோர் நிலாவென் மதி சூடி ஏற்பரந்த இன வெள்வளை சோரையன் உள்ளம் கவர் கள்வன். ஊர் பரந்த உலகின் முதலாகிய ஓர் ஊர் இது என்ன பேர் பரந்த பிரமாபுரம் மேவிய பெம்மானிவன் அன்றே. விண்மகிழ்ந்த மதில் எய்ததும் அன்றி விலங்கு தலை ஓட்டில் உண்மகிழ்ந்து பலி தேறியே வந்தனது உள்ளம் கவர் கள்வன். மண்மகிழ்ந்த அரவம் மலர் கொன்றை மலிந்த வரை மார்பில் பெண் மகிழ்ந்த பிரமாபுரம் மேவிய பெம்மானிவன் அன்றே. ஒருமை பெண்மை உடையன் சடையன் விடை ஊரும் இவன் என்ன அருமையாக உரை செய்ய அமர்ந்தனது உள்ளம் கவர் கள்வன். கருமை பெற்ற கடல் கொள்ள மிதந்ததோர் காலம் இது என்ன பெருமை பெற்ற பிரமாபுரம் மேவிய பெம்மானிவன் அன்றே. மறை கலந்த ஒலி பாடலோடாடலர் ஆகி மழு ஏந்தி இறை கலந்த இன வெள்வளை சோரையன் உள்ளம் கவர் கள்வன். கரை கலந்த கடியார் பொழில் நேடுயர் சோலை கதிர் சிந்த பிறை கலந்த மாபுரம் மேவிய பெம்மானிவன் அன்றே. சடைமுயங்கு புனலன் அனலன் எரி வீசி சதிர் வெய்த உடைமுயங்கும் அறவோடுழி தந்தனது உள்ளம் கவர் கள்வன். கடல் முயங்கு கழி சூழ்குளிர் காணலம் பொன்னம் சிறகண்டம் பெடைமுயங்கு பிரமாபுரம் மேவிய பெம்மானிவன் அன்றே. வியரிலங்கு வரை உந்திய தோள்களை வீரம் விளைவித்த உயரிலங்கை அரையன் வழி செற்றெனது உள்ளம் கவர் கள்வன். துயரிலங்கும் உலகில் பல ஊழிகள் தோன்றும் பொழுதெல்லாம் பெயரிலங்கு பிரமாபுரம் மேவிய பெம்மானிவன் அன்றே. தாணுதல் செய்திரை காணிய மாலொடு தன் தாமரை யானும் நேணுதல் செய்தொழிய நிமிர்ந்தான் எனது உள்ளம் கவர் கள்வன். வாணுதல் செய் மகளிர் முதலாகிய வையத்தவர் ஏத்த பேணுதல் செய் பிரமாபுரம் மேவிய பெம்மானிவன் அன்றே. புத்தரோடு பொறியில் சமணும் புறங் கூற நெறி நில்லா ஒத்த சொல்ல உலகம் பலி தேர்ந்தனது உள்ளம் கவர் கள்வன். மத்த யானை மருக உரி போர்த்ததோர் மாயம் இது என்ன பித்தர் போலும் பிரமாபுரம் மேவிய பெம்மானிவன் அன்றே. அருணெறிய மறை வல்ல முனியகன் பொய்கை அலர் மேய பெருநெறிய பிரமாபுரம் மேவிய பெம்மானிவன் தன்னை ஒரு நெறிய மனம் வைத்துணர் ஞான சம்பந்தன் உரை செய்த திருநெறிய தமிழ் வல்லவர் தொல்வினை தீர்தல் எளிதாமே. திருச்சிற்றம்பலம்.